நீதிமொழிகள் 10:6 தியானித்து வருகிறோம். நீதிமான சிரசு என்ன தங்குமா? ஒரு மனுஷனை ஆசீர்வதிக்கும் போது சொல்றான், God bless you. Number 1 தான் பிரதர். God bless you சொல்றோம். அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்போ ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. நல்லா கவனிங்க. அப்போ ஆண்டவர் ஒரு மனுஷனை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். ஆதியாகமம் 12:2 சொல்லுது, ஆபிரகாமை ஆசீர்வதிக்க ஆசீர்வதித்து பெருகவே. ஆதியாகமம் 26:12-3 சொல்லி, ஈசாக்கை கர்த்தர் ஆசீர்வதித்தனால அந்த தேசத்தில் அவன் 100 மடங்கு ஐஸ்வர்யனாகி வர வர விருத்தி அடைந்தான். யாக்கோபை குறித்து வேற சொல்லு, ஆதியாகமம் 30:43 கர்த்தர் அவனை ஆசீர்வதித்து அவன் திரளாய் விருத்தி அடைந்தான். நம்ம ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபுடைய சந்ததியா இருக்கிறோம். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அப்படிப்பட்ட சந்ததியா இருக்கிற நாம் ஆசீர்வாதத்துக்கு சுதந்திரவாளியா இருக்கிறோமா இல்லையா? சத்தமா சொல்லுங்களேன். இந்த மெசேஜ் எனக்கு எடுக்கும் போது ஆண்டவர் ஒரு ஃபுல்ல ஒரு புஷ் கொடுத்தாரு எனக்கு மைண்டில். என்ன தெரியுமா கொடுத்தாரு? இந்த மெசேஜ் உள்ள டீப்பராக சபையில் சகலத்திலும் வேலை செய்ய வேண்டும். ஆமென், அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்போ அவங்க கரெக்டாக பிடிச்சிங்க. நான் இன்னொரு 20 நிமிஷத்தில் நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய காரணம் சொல்லிட்டு தொடர்ந்து நாம் 4 வாரங்கள் இதை கண்டினியூ பண்ண போகிறோம். ஸோ கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். இதனால நமக்கு தெரிஞ்சு போச்சு. வேதத்தில் என்ன அநேக தேவ மனுஷர்களை கர்த்தர் ஆசீர்வதி 1 நாளாகமம் 4:10 சொல்லி, யாபேசை கர்த்தர் ஆசீர்வதித்து அவன் எல்லைகளை விரிவாய் மாற்றினார். அல்லேலூயா. ஆசீர்வாதம் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற காரியமா இருக்குது. ஆமென். இப்ப இந்த ஆசீர்வாதம்னா வெறும் ஐஸ்வர்யம் மட்டும் இல்ல, பணம் மட்டும் இல்ல, இதுல நிறைய காரியங்கள் அடங்கி இருக்குது. நீதிமானோட சிரசுனா என்ன? தலை. சொல்லுது உலகம் பழமொழி, எஞ்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம். எது இல்லைனாலும் வாழ்ந்துடலாம், தலை இல்லாம வாழ முடியுமா? கண் இல்லாம, காது இல்லாம, வாய் இல்லாம, கிட்னி இல்லாம, லிவர் இல்லாம, ஹார்ட் இல்லாம. இப்போ ஹார்ட் கூட நான் ஒரு இது பேஸ் மேக்கர் வச்சுட்டாங்க. சில மனுஷன் மூளை இல்லாமலே வாழறான். அல்ல இல்லையா? அப்படிப்பட்ட மனுஷங்க மத்தியில நம்ம தலை இல்லாம வாழ முடியுமா? தலை இல்லைன்னா முண்டன்னு தான் சொல்லுவாங்க நம்மள. இயேசு கிறிஸ்து சபைக்கு தலையா இருக்கிறார். அப்போ நீதிமான சிரசு என்ன தங்குமா? தலையில கை வை, என் சிரசு மேல ஆசீர்வாதம் தங்கும். நான் நீதிமானா? அல்லேலூயா சொல்லுங்க. ஆமென் சொல்லுங்க. பழைய ஏற்பாட்டுல நீதிமானுக்கு அநேக அடையாளங்கள் இருக்கு. சொன்னா 17 வித அடையாளங்களை நான் பார்க்கிறேன். நீதிமானுக்கு என்னென்னலாம் நடக்கும்னு பழைய ஏற்பாடுல போட்டிருக்கு. அதெல்லாம் நான் சொல்றதுக்கு முன்னாடி இங்க நீதிமான் சிரசு என்ன தங்குது? பிளஸ்ஸிங். அந்த தலை மேல அந்த ஆசீர்வாதம் இருக்குமா? இது வெறும் பணம் மட்டும் கிடையாது, இது ஐஸ்வர்யம் மட்டும் கிடையாது, ஒரு மனுஷனுக்கு கொடுக்கிற கனமும் சேர்த்து.
அல்லேலூயா சொல்லுங்களேன். ஒரு மனுஷனுக்கு வருகிற மகிமையும் சேர்த்து, ஒரு மனுஷன் மேல இருக்கிற அபிஷேகமும் சேர்த்து. அல்லேலூயா. சத்தமா சொல்லுங்களேன். மோகன் சி லாசரஸ் ஒரு மீட்டிங் நடத்துற, எத்தனை கூட்டம் கூடுது? எத்தனை பேர் கூடுறாங்க? எத்தனை பேர் கூடுறாங்க? பிரசங்கம் தான் பண்றாரு. நம்ம இங்க உருட்டி பெற்று எடுக்கிறோம், வாந்தி ஆகிறோம், பேதி ஆகிறோம், அடுத்த வாரம் வர மாட்டோம். அல்லேலூயா சொல்லுங்களேன். நல்ல கவனிங்க, இவ்வளோ பண்ற நமக்கு வர கொடுத்த மோகன் சார் 4 வார்த்தை சொன்ன என்னன்னா, அந்த நீதிமான் சிரசின் மேல இருக்கிற அந்த ஆசீர்வாதம் அந்த ஜனங்களை கொண்டு வருகிறது. ஒரு வார்த்தை பேச மாட்டாரான்னு நினைக்கிறாங்க, ஒரு சின்ன ஜெபம் பண்ண மாட்டாரான்னு நினைக்கிறாங்க. என்கிட்ட ஒருத்தர் சொன்னாங்க, நான் தூத்துக்குடி அங்கே இருக்கும்போது சொன்னார், அவர் இப்போ ஐயா சொன்னார், நீங்கள் மோகன் ஐயா சந்திக்கணும்னா நான் வந்து கூட்டிகிட்டு போகிறேன் ஃபேமிலியாக. சரிங்க சொன்னார். என்கிட்ட கேட்பாங்க, ஒரு சின்ன ஜெபம் ஐயா, ஒரு ஆமேனாவது எனக்கு சொல்ல சொல்லிட்டு போங்களேன். அல்லேலூயா. ஏன் அதை சொல்றேன்னா, உன் சிரசின் மேல இருக்கிற கனம் தான், உன் சிரசின் மேல இருக்கிற ஆசீர்வாதம் உனக்கு என்ன கொண்டு வருது? கனத்தை கொண்டு வருது, ஐஸ்வர்யத்தை கொண்டு வருது, மதிப்பை கொண்டு வருது, மரியாதையை கொண்டு வருகிறது, கிருபையை கொண்டு வருகிறது. வெறும் ஐஸ்வர்யம் மாத்திரமல்ல. அல்லேலூயா. ஒரு தலையில, ஒரு ஸ்தலத்துக்குள்ள நீ தலையை நுழைக்கிறன்னா அங்க ஆசீர்வாதம் இறங்கணும். உன் ஸ்தலத்துல காலை நீ வைக்கிறீன்னா அங்க ஆசீர்வாதம் இறங்கணும். ஒரு காரியத்தை நீ தொட்டினா அங்க ஆசீர்வாதம் இறங்கணும். அதற்கு நீ ஆசீர்வாதத்தை சுமந்த பாத்திரமா இருக்க வேண்டும். இந்த பணத்தை மட்டும் மட்டும் பேசல, மறுபடியும் மறுபடியும் ஆசீர்வாதம் ஐஸ்வர்யம் இல்லை, கர்த்தர் கொடுக்கிற கனத்தை பேசுகிறேன். அல்லேலூயா சொல்லுங்களேன், சத்தமா சொல்லுங்களேன். நாங்கள் நம்ம சன்ன ஹவுஸ் விசிட்டிங் போய் 6 வருஷம் மேலே ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். மொத்தமாக நாங்கள் போய் ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. அல்லேலூயா சொல்லுங்களேன். நம்ம விசிட்டிங்கே போகிறது கிடையாது. ஜனங்க நம்மளை எதிர்பார்க்கணும். எப்படி எதிர்பார்க்கணும்னா, இவங்க வந்தால் நல்லா இருக்கும், ஏன்டா வந்துட்டேன்னு சொல்லவே. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? சேலம் போயிருந்த அந்த தம்பி எங்களை விடவே இல்லை. எங்கள் அம்மா வந்தாங்க, பாட்டி வந்தா, சித்தி வந்தாங்க. 10 நாள் லீவ் போடுங்க, சவுந்தரம் நடத்த சொல்லுங்க. அவன் வாயில சொன்ன வார்த்தை, சவுந்தரம் நடத்த சொல்லுங்க, லீவ் போடுங்க, முகம்லாம் கட்டி இருக்குது, ஹாஸ்பிட்டலுக்கு போகிற ஸ்டேஜில் இருக்கிறீங்க, ரெஸ்ட் எடுங்க, தென்னந்தோப்பு ஒன்று வாங்கியிருக்கிறேன், ஒரு நாளைக்கு 10 இளநீர் குடிச்சு சூட்டை தணிச்சிட்டு போங்கன்னா. அல்லேலூயா சொல்லுங்களேன். நல்ல கவனிங்க, அந்த கனம் எப்போ வருது? உன் சிரசின் மேல இருக்கிற ஆசீர்வாதம், உன் சிரசின் மேல இருக்கிற அபிஷேகம். சிலர்லாம் நம்ம பேசினா நல்லா இருக்கும், நம்ம பேசினா நல்லா இருக்கும், அவங்க பேசினா நல்லா இருக்கும், அவங்க கூட இருக்க விரும்பும். சிலர்லாம் நம்ம பார்த்தாலே விலகி போக வேண்டும். இதெல்லாம் காரணம் அவங்க சிரசின் மேல இருக்கிற ஆசீர்வாதம்.
எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அல்லேலூயா சொல்லுங்களேன், சத்தமாக சொல்லுங்களேன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நீ வேலை ஸ்தலத்துக்கு போனால் கூட உன் ஓனருக்கு உன்னை பிடிக்குதா? உன் சிரசின் மேலே இருக்க ஆசீர்வாதம். உன் ஸ்கூலில் உன்னை பிடிக்குதா? உன் சிரசின் மேலே இருக்க ஆசீர்வாதம். உன் சபையில் உன்னை பிடிக்குதா? உன் சிரசின் மேலே இருக்கிற ஆசீர்வாதம். இதுதான் அட்ராக்ட் பண்ணக்கூடியது. இயேசுவை எத்தனை கூட்டம் பின்பற்றினாங்க தெரியுமா? டேய், இயேசு எத்தனை கூட்டம் பின்பற்றினாங்க தெரியுமா? ஒரு கூட்டம். அவரோட வார்த்தையை கேட்க அவர் பின்னாடி சென்றாங்க. அவர் ஏதாவது பேசுவாரா? போட்ல உட்கார்றாரு, அங்க கூட்டம் வந்துச்சு. மலையில உட்கார்றாரு, அங்க கூட்டம் வந்துச்சு. வனாந்தரத்துல உட்கார்றாரு, அங்க கூட்டம் வந்துச்சு. கடற்கரையில உட்கார்றாரு, அங்க கூட்டம் வந்துருச்சு. எங்க இவர் போனாலும் இவர் வார்த்தை கேட்க ஒரு கூட்டம் வந்துனே இருந்தது. அல்லேலூயா சொல்லுங்களேன். ஒண்ணு வார்த்தை கேட்க வந்தவன், இன்னொன்று ரெண்டாவது கேட்டாரு அற்புதங்களை பெற்றுக்கொள்ள வந்தவர்கள். அவர் சட்டையை தொட்டா சொகாங்க, ஐயோ ஓட்டை இறங்கி உள்ள இறங்கி அவர் பார்த்தாலே போதும், என் மேல கையை, என் பிள்ளை மேல செத்து போயிட்டா கையை வையேன், என் வேலைக்காரன் சொஸ்தமான ஒரு வார்த்தையை சொல்லுங்க. அற்புதத்துக்காய் அவரை பின்தொடர்ந்த ரெண்டாவது கூட்டம். அல்லேலூயா சொல்லுங்களேன். மூன்றாவது ஒரு கூட்டம் யார் தெரியுமா? அவரை குறை கண்டுபிடிக்கணும் வந்தவன், கோல் சொல்லணும்னு வந்தவன், அவனை எப்படியாவது காட்டி கொடுக்கணும், ஏதாவது ஒரு சில அவரை கீழே விழ தள்ளணும்னு நினைச்சவன் அதுக்காக வந்தான். அல்லேலூயா சொல்லுங்களேன், சத்தமா சொல்லுங்களேன். ஆண்டவருக்கு மகிமை. ஏதாவது அவர் பேசினா குற்றம் கண்டுபிடிக்கலாம், குறை கண்டுபிடிக்கும். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? யூடியூப்ல தேவ பிள்ளைகள் தேவ செய்தியை கேட்கறத விட RSS காரணம் பிஜேபி காரணம் அதிகம் கேட்கறான். சிலர் கேட்டு மனம் மாறுறான், சிலர் கேட்டு மனம் மாற தொடப்படுறான். அதுவும் ஆண்டோட சித்தம் தான். சிலர் எது தெரியுமா கேட்கறான்? அவன் எங்கன்னா என் விக்கிரகத்தை பத்தி பேசுறான் நான் பார்க்குறேன், உடனே கேஸ் போட்டுருக்கான். எங்கன்னா அவன் முருகனை பத்தி ஏதோ வார்த்தை பேசுறான் மோகன் அவர் மேல பயங்கர கேஸ். அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்போ குறை கண்டுபிடிக்க வந்த ஒரு மூணாவது கூட்டம். நாலாவது கூட்டத்தை இயேசுவே சொல்லிட்டாரு, நீங்கள் அற்புதத்துக்காக வரவில்லை, அப்பம் புசிக்கவே வந்தா நல்லா நாக்கு குருசியா சாப்பாடு போடுறாருப்பா இவரு, மீனா கொடுக்குறாரு, அப்பமா கொடுக்குறாரு, அதுவும் ரெண்டு மீன் கொடு, ரெண்டு மீன் தான் இருந்தது, அப்படியே தரல் தரலா கொடுக்குறாரு, நானே 10 சாப்பிட்டேன் அப்படின்னு பேசுறவன் வந்தவன் நாலாவது கேட்டகரி. ஐந்தாவது கேட்டகரி எப்படி தெரியுமா? அவர் கிட்ட வந்து அவர் முகத்தை பார்த்து அவரை ஃபாலோ பண்ணி போன ஒரு கூட்டம் இருந்தது. அவரோட பிரசனத்தை பார்த்தோன்னே ஒன்றும் முடியல, அப்படியே பார்த்துட்டு அவர் பின்னாடியே போன கூட்டம். இல்லையா சொல்லுங்க. ஒரு சகோதரன் எனக்கு ஃபோன் பண்ணி, பாஸ்டர் நான் உங்களுக்காக ஒரு சாப்பாடு உங்க கூட சாப்பிட விரும்புகிறேன்னு சொன்னால், சரி நானும் சாப்பிட வரேன்னு சொல்லிட்டு நான் வேலை மிகுதியில் மறந்து போயிட்டேன். ஒரு 4 மணிக்கு ஃபோன் பண்ண, பாஸ்டர் சாப்பாடுலாம் ஆர்டர் பண்ணிட்டேன், ஆனால் நீங்கள் வராதால நானும் சாப்பிடல. நான் ஒரு வாட்டி தான் பார்த்தேன் அவரை.
அந்த அன்பு பெருமைக்காக இல்லை, அது உதாரணத்துக்கு சொல்றேன். அந்த அன்பு அது எந்த நிமித்தம் வருகிறது? அந்த அபிஷேகத்தை நிமித்தம். அல்லேலூயா சொல்லுங்களேன், சத்தமா சொல்லுங்களேன். அந்த வல்லமை நிமித்தம், அந்த மகிமை நிமித்தம், கர்த்தர் சிரசின் மேல் ஆசீர்வாதம் நிமித்தம். இயேசுவை பார்த்தவங்க அப்படியே அவர் பின்னாடி அவரோட மகிமையில பார்த்து போனாங்க. உலகத்திலே பாவம் செய்யாதவன் முகம்தான் பிரகாசமா அழகா இருக்கிறவன் யார் தெரியுமா? பாவமே இல்லாதவன். சின்ன குழந்தைங்களாம் ஏன் அழகா இருக்குது? எல்லா குழந்தைங்களும் எல்லாம் பார்க்கும்போது கியூட்டா இருக்குன்னா அதுங்களுக்கு கள்ளம் கபடம் இல்லை. போக போக வளர்க்கும்போது எல்லாமே கற்றுக்கொள்ளுக்குதுங்க. முகம் என்ன ஆயிடுது? பேய் மூஞ்சி ஆயிடுது. இல்லையா சொல்லுங்களேன். அப்போ அதே போல இயேசுவை பின்தொடர்ந்து வந்த ஒரு கூட்டத்தார் உண்டு. அவங்க அவரோட அழகுல மயங்கி வந்தாங்க. அல்லேலூயா. ஏன் அழகுல மயங்கினாங்க? பாவமே பண்ணாத உலகத்திலே இவர் தான் பாவம். அப்போ உலகத்திலே அழகு யார் தான்? அல்லேலூயா சொல்லுங்களேன். அழகான அந்த தெய்வத்தின் பின்னாடியே வந்தாங்க. ரோஸ் கலர்ல இருப்பார். நம்ம நினச்சிக்கிறோம் இயேசுநாதர் எவ்வளோ முடி வச்சுருப்பாரு, கரெக்டாக பங்கு தூரம் இருக்கும், அதுதான் அழகா இருக்குது ஆண்டவர். தாடி எவ்வளோ தான் இருக்கும்? இவ்வளோ தான் இருக்கும். ஷார்ட்டாக ட்ரிம் பண்ண மாதிரி இருந்தால் தான் ஆண்டவர். 33 வயசு வரைக்கும் முடி வெட்டலைன்னா எவ்வளோ இருக்கும் முடி சொல்லுங்களேன்? உன் ஜடையோட பெருசு. அல்ல சொல்லுங்களேன், சத்தமாக சொல்லுங்களேன். ஏமா பொருத்தனை பண்ணல, இன்னொன்று பண்ணு. நீ பிரசங்கம் பண்ண உனக்கு கீழே விழுந்துச்சு, கர்த்தருக்கு சித்தம் இல்லை போகுது, அப்படியே விட்டுரு. அல்ல சொல்லுங்களேன். சரி, பூ விழுந்துச்சு அது சொல்கிறேன். சரி, நல்லா கவனிங்க. உடன்படிக்கை கர்த்தரோட எப்படி ஏற்படுத்தினா, சில சமயம் அவரோட பிரசனத்தினால் நமக்கு உடன்படிக்கை அவரோட உண்டாய். இவ்வளோ பெரிய முடி பின்னாடி நின்றுருக்காரு, கம்பீரமா நிற்பாராம். பலிபீடத்தில் நிற்கும் போது ஒரு மலையை போல இருப்பாராம். சரித்திரம் சொல்லுகிறது. 2 போர் சேவர்கள் அவரை காட்டி கொடுக்க வந்தாங்க. வேடம் இல்லை, சரித்திரத்திலிருந்து சொல்ல காரியம். காட்டி கொடுக்க வந்தாங்க. இவர் இப்படி நிற்கிறாரு, கம்பீரமா நிற்கிறாரு. அவன் பின்னாடி இருந்து அவரை பார்த்துட்டு முன்னாடி வந்து அவர் முகத்தை பார்த்தானா, அழகா இருக்கிறார், ரோஸ் கலர்ல இருக்கிறார். அவரோட கம்பீரம் அவனுக்கு பிடித்திருக்குது. ஆயுதத்தை போட்டு அவருக்கு பின்னாடி சீசனாய் வந்தான். அதே சொல்லுங்களேன். மரியாள் ஏன் முடிய வச்சு காலை கழுவுனாங்க? வேசி, விபச்சாரி, எல்லாருக்கூடயும் பாவம் பண்றாங்க. இயேசு அந்த பக்கமா போறார். சரித்திரம் சொல்லுது, அந்த அம்மாவோட முடி ரிங்கு மாதிரி இருக்கும். இருக்கிறதுலே அழகு இருக்கு அந்த அம்மாவுக்கு, சுறுசுறுனா இருக்கும். அப்படி தட்டினா ஸ்ப்ரிங் மாதிரி போயிட்டு வரும். அந்த முடிக்கு மயங்காத ஆளே இல்லை. எல்லாரையும் பார்க்குறாங்க, எல்லாம் அவர்களை இச்சையாய் பார்க்கிறாங்க. இயேசு மகளை போல ஒரு அன்பின் பார்வை பார்த்துட்டு போயிட்டார். திருப்பி அவளை கையும் மையுமா பிடிக்கப்பட்ட போது எல்லாரும் சொல்றாங்க, மோசேயின் பிரமாணத்தின்படி ஒரு விபச்சாரி கையும் மையுமா கல் எறிந்து அவளை கொலை பண்ணுவாங்க. எல்லாம் நிற்கிறாங்க. இயேசு கீழே குனிந்து எதை எழுதி கொண்டிருந்தார் மேல. எல்லாம் ஒருத்தர் ஒரு பாஸ்டர் எழுதார். என்ன எழுதினார் தெரியுமா?
அந்த மகள் யாரோடெல்லாம் தொடர்பு கொண்டுதாரோ எல்லா பேரையும் அவர் எழுதியிருந்தார். அல்லேலூயா சொல்லுங்க. ஏன்னா வேற வேலை இல்லை இயேசுநாதருக்கு. இங்க நம்ம பாஸ்டர் ஒருத்தர் சொல்லிக்கிறாரு, பவுலும் ஒரு மனைவி சீலாவும் சிறைச்சாலையில துதித்துக் கொண்டிருக்கும் போது, சீலா ஆம்பளையா சீலா என்னன்னு அல்லேலூயா சொல்லுங்க. அப்ப அந்த மாதிரி சொல்ற ஆளா இருக்கிறான். இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, மரியாள் வராங்க, வந்து அவரை பார்க்கிறாங்க இயேசுவை. எல்லாரும் கல்லெறித்துக்கு நிக்கிறாங்க. இயேசு சொன்னார், உங்கள பாவம் பண்ணாதவன் கல்லெறி. இப்ப மரியாள் எல்லாரையும் பார்க்கறாங்க. ஏன்னா எல்லாரும் இவர்கிட்ட பாவம் பண்ண எண்ணத்தோடு செயல்பாடோடு இருந்தவர்கள். யாரும் கல்லை தூக்கவே முடியாது. எல்லாம் போயிட்டாங்க. இந்த மகள் போல, அப்பா வந்த வரைக்கும் லாபம் போல. நீ வெயிட் பண்றாங்க. எதுக்கு தெரியுமா வெயிட் பண்றாங்க? இயேசுக்கு கல்லெறிகிற உரிமை இருக்குது. ஏன்னா இவர் தவறா பண்ணவே இப்ப சொல்றாரு அவரை, ஏன்னா ஒருத்தரும் இல்லையா, நானும் உன்னை நியாயம் தீர்க்கவில்லை, போ, நான் உன்னை ரட்சிக்கிறதுக்கு வந்தேன். ஆமென் சொல்லுங்களேன். அப்ப என்ன எழுதினாருங்க விரல்ல? இந்த விரல் தான் மோசேக்கு எழுதி கொடுத்தது, விபச்சாரம் பண்ணுகிறவர்கள் கல்லெறிந்து கொல்லப்பட வேண்டும். இந்த விரல் தான் இப்ப எழுது என்ன தெரியுமா? நான் பட்சிக்க வரவில்லை, ஜனங்களை ரட்சிக்க வந்தேன். யோவான் 3:16 17 வசனங்கள். 3:17 வாசிங்களேன்.
உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி
உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி
தேவன் தம்முடைய குமாரனை உலகத்தில் அனுப்பாமல் அவராலே உலகம்
அனுப்பாமல் அவராலே உலகம் என்ன ஆகுதா? ரட்சிக்கப்படும்படி,
ரட்சிக்கப்படுவதற்காகவே அவரை அனுப்பினார்.
ரட்சிக்கப்படுவதற்காக அவரை. அப்ப பட்சிக்க வரல, எதுக்கு வந்தாரு? ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கவர் எதுக்கு வந்தாரு? அதுக்கு தான் எழுதுறாரு. அவருக்கு ரட்சிப்புற சுபாவத்தின் வல்லமை உண்டு. அல்லேலூயா சொல்லுங்களேன். சத்தமா சொல்லுவோமா? நம்மளை மனுஷன் எவ்வளோ டென்ஷன் பண்றான். நான் அடிக்கடி யோசிக்கிறேன், ஒருவேளை நம்ம கடவுளா இருந்தா என்ன பண்ணியிருப்போம்? டேய் என்ன என்னை பார்த்து தலையை சொல்லிக்கிற, டமான்னு ஒரு அடி அடிச்சிருப்போமா? இல்லை, இல்லை ஒரு துப்பாக்கி கொடுத்து சுட சொன்னானா டப்பு டப்பு டப்புன்னு சுட்டுருக்கலாம். எனக்கு இருக்கிற கோபத்துக்கு சர்ச்சில் நான் மட்டும் தான் இருந்திருப்பேன் நேரம். அல்லேலூயா. எல்லாரும் என்னடா உத்து பார்க்குற விஷு பண்ணியிருப்போமா இல்லையா? ஆனா நம்ம பண்ற இவ்வளோ அக்கிரமத்தையும் அவர் பொறுத்து இருக்கிறான்னா அந்த ரட்சிப்பின் வல்லமை அவரிடத்துல இருக்கு. எத்தனை பேர் ஆமென் சொல்லுங்க. இப்ப சொல்லுங்க, நீதிமான் சிரசின் மேல ஆசீர்வாதம் தங்குது. அல்லேலூயா. அந்த ஆசீர்வாதத்தை நன்மையை கொண்டது. இயேசுவை பார்த்து அவர் பின்னாடி போனது போல. இப்ப மரியாள் வந்து நிக்கிறாங்க, இயேசு கிட்ட காலை கழுவுறாங்க. என்ன கழுவுறாங்க? ரெண்டாவது பாருங்க, முதல் வாட்டி அவர் நியாயம் தீர்க்கிற போன்ட்டாரு, அவங்க போயிட்டாங்க. ரெண்டாவது சீமோன் என்ற குஷ்டரோகியா இருந்து மனம் திரும்பின ஒரு மனுஷன், சீமோன் அவன் பேரு. குஷ்டரோகி பயங்கர தீட்டு. அவன் குஷ்டரோகியா இருந்தா பட்டணத்துக்கு வெளியில நிக்கணும், யாரும் கண்டே படக்கூடாது. தெரியாம யாருன்னா ஒருத்தன் அந்த வழியா வந்தா இவன் இங்கிருந்து கையை மட்டும் உயர்த்தி தீட்டு தீட்டு.
அப்ப அந்த வழியா போக மாட்டோம். குஷ்டரோகி ஊர்லயே இருக்கக்கூடாது, விபச்சாரி இருக்கலாம். நல்லா கவனிங்களேன், இல்லையா சொல்லுங்க. இப்ப குஷ்டரோகியா இருந்து மனசு திருமணம் வந்து இயேசுக்கு டின்னர் கொடுக்குறான். விபச்சாரியா இந்த மனம் திருமண மரியாள் அங்க வராங்க. அவங்க பாக்குறாங்க, அவங்க கண்ணுனால அந்த காலை கழுவி அந்த முடியினால அவங்க காலை கழுவுறாரு. ஏன் தெரியுமா? இந்த முடிதான் என் கர்வம், இந்த முடிதான் என் தலக்கணம், இந்த முடிதான் என் பெருமை, இந்த முடிதான் என் பேஸ்மெண்ட்டு, இந்த முடிதான் எனக்கு எல்லாமா இருந்தது. அது உன் காலு கீழே ஆண்டவர். சீமான் குஷ்டரோகி அங்கிருந்து பார்க்கறான், என்ன தெரியுமா சொல்றான்? இவர் தீர்க்கதரிசியா இருந்தா இவர் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டோமே. இயேசு மைண்ட்ல இருந்து படிச்சுட்டாரு, சொல்றாரு, டேய் சீமோன், யாருக்கு அதிக மன்னிச்சுன்னா அவன் தான்டா அதிக அன்பு கூறுவான். நீ விபச்சாரிய மனுஷன் பாக்குற, நீ குஷ்டரோகி பட்டணத்துக்கு வெளியில இருந்த உன்னையே நான் உள்ள கொண்டு வந்தேன், இவளை கொண்டு வர மாட்டேன். எத்தனை பேர் ஆமென் சொல்றேன்? அல்லேலூயா சொல்லுங்க. அப்போ அந்த சிரசின் மேல இருக்கிற ஆசீர்வாதம், அந்த சிரசின் மேல இருக்கிற ஆசீர்வாதம் இழுக்குது ஜனங்களை. டேய் எல்லாரும் உட்காரு, டேய் என்னடா பண்றீங்க, டேய் ஒழுங்கா உட்காரு, எல்லாரும் உட்கார சொல்லு. நல்லா கவனிக்கல, எனக்கு கவனிக்கல. ஏற்கனவே மதுரா நகர்ல ஒரு கம்ப்ளைண்ட் வேற, பாஸ்டர் பிரசங்கம் பண்ண எல்லாரையும் திட்டுறீங்க, வீடியோல பாக்குறேன். அல்லேலூயா. சரி, ஓகே, நல்லா கவனிங்க. அப்ப அந்த சிரசின் மேல இருக்கிற ஆசீர்வாதம். அல்லேலூயா. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? இப்ப சொல்லுங்க, நீதிமான் சிரசின் மேல ஆசீர்வாதம். இந்த ஆசீர்வாதம் எதெல்லாம் கொண்டு வரும் தெரியுமா? நீதிமானுக்கு எத்தனை ஆசீர்வாதம் தெரியுமா? நீதிமான் உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கப்படுவான். நீதிமான் வீட்டில் இருக்க வாசல்களை தாழ்பாளர்களை பலப்படுத்தி பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். நீதிமானுக்கு ஒரு கேடும் இல்லை இல்லையா? சத்தமா சொல்லுங்களேன். ரெண்டு பாஸ்டர் சந்திச்சு நாங்கள் பேசியிருந்தாங்க, நான் கவனிச்சேன். ரெண்டு பேருக்கும் ஆகாது. எப்படி பேசிக்கிறாங்க தெரியுமா? வந்தாரு, எங்க சுத்தி திரிஞ்சிட்டு வர ஒருத்தர் கேட்குறாரு, என்ன ஊழியர் சுத்து? ஆமாங்க, இயேசுநாதர் சுத்தி திரிந்தார்னு வசனம் இருக்குதுல்ல, அதை தான் கேட்டேன். சொன்ன ஒரு டயர்டாக இருக்குது பண்ணணும். இவர் சொல்றாரு பதிலுக்கு பதில், உனக்கு என்ன கேடு? என்ன எப்படி கேட்குற? நீதிமானுக்கு ஒரு கேடு வராதுன்னு சொல்லியிருக்கேன். அப்ப நீதிமானுக்கு எத்தனை ஆசீர்வாதங்க? ஏகப்பட்ட ஆசீர்வாதங்க. அதுல ஒரு ஆசீர்வாதம் என்ன தெரியுமா? நீதிமான் சிரசு மேல என்ன தங்குமா? நீதிமொழிகள் 10:22.
ஏமா 6ஆம் வசனம் படிச்சு 22ஆம் வசனம் படிக்க முடியாதா? எப்பாடா எப்பா. கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும். நல்லா கவனிங்க, கர்த்தரின் ஆசீர்வாதம் எதை கொண்டு வரும்? கனத்தை கொண்டு வரும். அதெல்லாம் காமிக்கிறேன். முதல்ல ஐஸ்வர்யத்தை கொண்டு, அதனோட கூட அவர் வேதனையே. கர்த்தரின் ஆசீர்வாதம் என்ன கொண்டு வரும்? அதுல என்ன இருக்காது? 1000 கோடி கோடிக்கணக்கான சொத்து. மைக்கேல் ஜாக்சன் 45 வயசுல செத்து போயிட்டான். போஸ்ட்மார்ட்டம் பண்ணி பார்த்தா 15 நாளைக்கு அவன் உடம்புல சோறே சாப்பிடல, வெறும் மாத்திரை மட்டும் சாப்பிட்டு வந்திருக்கான். தலைமுடி விக்கு, முடி கொட்டி போச்சு, மூக்குல ஸ்கின் அலர்ஜி ஆகி மூக்கு தோல் உறிஞ்சு மூக்கு கருப்பாயிடுச்சு, ஸ்கின் கேன்சர், சோறு தின்ன முடியாது. இல்லையா சொல்லுங்களேன். ஏகப்பட்ட வியாதி, 45 வயசு, எத்தனையோ கோடிக்கு சொத்து. டேய், எத்தனையோ கோடிக்கு பணத்தை கட்டுக்கட்டா வீடு மாதிரி அடுக்கி வச்சுட்டு விளையாட்டு அதை கொளுத்திடுவான் ஆயிடுச்சு. அவனுக்கு ஐஸ்வர்யம் இருந்தது, அதுல வேதனை இருந்தது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? வட்டி குடுறான்னு நினைக்காத, சுகர் டேப்லெட்டா போவாங்க. வட்டி குடுறான்னு நினைக்காத, அல்லையில சொல்லுங்களேன், எல்லாம் போவான் வரையம்மா. அது வேதனை உள்ள ஐஸ்வர்யம். நமக்கு கொடுத்தாருன்னா வேதனையற்ற ஐஸ்வர்யம், அதை பூர்ணமா அனுபவிப்பேன். அதான் கர்த்தரின் ஆசீர்வாதமே. அதனோட கூட எப்ப ஆசீர்வாதம் வரும்? நீதிமான் சிரசின் மேல ஆசீர்வாதம் என்ன கொண்டு வரும் சொல்லு? ஐஸ்வர்யத்தில் என்ன இருக்காது? அல்லையா சொல்லுங்களேன். நீதிமான் சிரசின் மேல ஆசீர்வாதம் என்ன வரும்? வரும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஒரு பணக்காரன் எழுதியிருந்தா இந்த மாதிரி ஒரு பெரிய வேர்டு, என்னைக்கு நீ தூங்கும் போது உனக்கு பணம் வருதோ நீ ஏழை இல்லைன்னு அர்த்தம். அல்லையா சொல்லுங்களேன். நான் படுத்துனே யோசிச்சிருப்பேன். நான் நைட்லலாம் நமக்கு நிறைய பேர் ஜீபே பண்ணுறாங்க, ஸோ அப்போ நம்ம ஏழை இல்லை. அல்லையா சொல்லுங்க. அப்போ ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. நம்மை கர்த்தர் குறைவுள்ளவனாய் படைக்கல. என் சிரசின் மேல ஆசீர்வாதம் இருந்தா அது ஐஸ்வர்யத்தை கொண்டு வரும், கனத்தை கொண்டு வரும், மகிமையை கொண்டு வரும், அபிஷேகத்தை கொண்டு வரும். அப்ப என் சிரசின் மேல ஆசீர்வாதம் வர நான் என்ன பண்ணணும்? அல்லையா என்ன பண்ணணும்? நீதிமான் ஆகணும். நீதிமான் எப்படி ஆகுறது? ஜெபிக்கணும். ஜபத்தினால் நீதிமான் ஆகணும்னா எல்லா மதமும் ஜெபிக்குது. அதை கூட சொல்லிங்கிறானே, அருள்மிகு மரியே இறங்கும் இறங்கும் இறங்கும். சரி, வேற கீழ்ப்படியணும். வேற பழைய ஏற்பாட்டில் வேற சொல்லுது, புதிய ஏற்பாட்டில் வேற சொல்லுது. நான் காமிக்கிற வசனத்தின் சத்தியமா ரோமர் புஸ்தகத்துல 5ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம்.
இவ்விதமாக நாம் விசுவாசத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறபடியினால்
இவ்விதமாக நாம் விசுவாசத்தினாலே எப்படி நீதிமான் ஆவறங்க?
நீதிமான்களாக.
சத்தமா சொல்லு. எதனால் நீதிமான் ஆவற? விசுவாசிக்கும் போது நீ என்ன ஆயிடுற? எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அடுத்த வாரம் இதை தான் தியானிக்க போறோம். விசுவாசத்தினால எப்படி நீதிமானாய் சொல்லுங்களேன். இப்ப என் தலைமையில ஆசீர்வாதம் நான் என்ன பண்ணோம்? சத்தமே வர மாட்டேன் வர. விசுவாசத்தினால இப்ப வசனம் என்ன போட்டுக்குது? ஜபத்தினால் நீதிமானா, தசமபாகம் கொடுக்கறதுனால நீதிமானா? அல்லேலூயா சொல்லுங்க. விசுவாசத்தினால என்ன வர்ற? நீதிமானா என்ன வருது? எங்க தங்குது? எது பாஸ்டர் விசுவாசம்? இன்னைக்கு எங்க பாஸ்டர் பேசுகிற என் தலை மேல என்ன இருக்குதா? ரெண்டு அண்ணன் கூட இருக்குது பாஸ்டர். என் தலை மேல என்ன இருக்குது? போகும்போது என்னத்தை யோசிக்கணும்? வீட்டுக்காரங்கிட்ட நிற்கும் போது, ஸ்கூலுக்கு போகும்போது, காலேஜ் இது போகும்போது, காலேஜுக்கு போகும்போது, அல்லேலூயா, வேலைக்கு போகும்போது அதை ஞாபகம் வச்சுன்னா அதான் விசுவாசம். என் கூட ஆண்டவர் தன் ஆசீர்வாதம் என் தலை மேல வச்சிருக்கார். அதையே சிந்திச்சுன்னு இருக்கு, அதையே பேசுன்னு இருக்கு. சங்கீதம் 1 சொல்லுது, வசனத்தை பார்த்து என்ன சொல்றது? வசனத்தை கை கொண்டா அவன் எப்படி அவன்? சங்கீதம் 1 சீக்கிரம் வாசிக்கலாமா? 1 அதிகாரம் 3 வசனம் சீக்கிரம் வாசிக்கலாம். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமா இருக்கிறவன் பாக்கியவான்.
இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான்.
எப்பெல்லாம் வந்து தியானமா இருக்கணுமா? இந்த குரங்கு சாப்பிடும்போது கிழங்கு எங்க வச்சுக்குது? இங்க வச்சுக்குது. பசி எடுக்கும்போது அதை எடுத்து மீதி பேலன்ஸை ஒட்டகம் அப்படிதான் தண்ணியை குடிச்சிச்சுன்னா 6 மாசத்துக்கு அந்த பையில வச்சுக்கணும். தாகம் எடுத்தா எடுத்து குடிச்சிட்டு இருக்கு. அதே மாதிரி தான் வசன தியானம். அந்த வசனம் சொல்லுது, அவன் பாக்கியவான் மட்டுமல்ல, அவன் செய்வதெல்லாம் தொட்டதெல்லாம் தொடங்கும். அதுதான் பாக்கியம். விசுவாசிக்கிறியா? உன் தலைமையில என்ன இருக்குது? எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? குழப்பம்லாம் பிரச்சனை எல்லாம் எல்லாத்தையும் தூக்கி போட்டு அந்த ஆசீர்வாதத்தையே நினச்சி என் சிரசு மேலே ஆசீர்வாதம் தங்குது, என் சிரசு மேலே ஆசீர்வாதம் தங்குது. இல்லை தலைமையில கை வச்சு என் சிரசு மேலே கர்த்தருடைய ஆசீர்வாதம் தங்குது. எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? அல்ல சொல்லுங்களேன். நம்பர் 1, விசுவாசிக்கிறவன் யார் அவரா? ரோமர் 5:8
நாம் பாவிகளாக
9 9 9.
இப்படி நாம் அவருடைய இரத்தத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிற
நம்பர் 2, அவருடைய ரத்தத்தினால நாம் என்ன வைக்கிறோம்? சுத்திகரிக்கப்பட்டவன் நீதிமான். சுத்திகரிப்பு என்ன நீதிமான் ஆகுமா?
பாவத்திலே இல்லாத ஒரு இந்து ஃபேமிலி. டிஜே தினகரன் ஐயா ஒரு சொப்பனம் சொன்னாரு. அவங்க விக்கிரக வழிபாடு பண்ணதில்லை, பாவம் பண்ணதில்லை, பரிசுத்தமாக வாழ்ந்த ஒரு இந்து ஃபேமிலியை காமிச்சாராம், இந்து லேடியை. இன்னொரு பக்கம் கொஞ்சம் குறைவாக இருந்தாலும் ஆண்டவரை தேடின ஒரு மனுஷனை காமிச்சாராம். இவரை விட இவர் உத்தமையா இருந்தாங்க. ஆனா ரெண்டு பேரும் இவர் மேலே போயினே இருக்கார், ரட்சிக்கப்படாதவர். ரட்சிக்கப்பட்டவர் கீழே போயினே இருக்கார். திடீர்னு ஒரு சேஞ்சு, இவர் பரலோகம் போயிட்டாரு, இந்த அம்மா கீழே வந்துட்டாங்க. என்ன தெரியுமா அர்த்தம்? அந்த அம்மா உண்மையா இருந்தாலும் சுத்திகரிப்பு இல்லை. இயேசு ரத்தத்தினால கழுவப்பட்டதை எங்க போக முடியும்? எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? சுத்திகரிக்கப்பட்டவன் நீதிமான். அடுத்த வாரம் சபை மக்கள் எல்லாத்தையும் இந்த சுத்திகரிப்பு வாரத்தில் சுத்திகரிப்பு பண்ண போறோம். எண்ணெய்களை வைத்து அல்லேலூயா சொல்லுங்களேன். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? 16ஆம் தேதி திருவிருந்து அன்னைக்கு சுத்திகரிப்பு பண்ணி தான் திருவிருந்து கொடுக்க போறோம். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகும். ரெண்டாவது வாரம் 9ஆம் தேதி வருதா? சரி, 9ஆம் தேதி சுத்திகரிப்பை பேசிடுவோம் ஃபர்ஸ்ட். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ரெண்டாவது சுத்திகரிக்கப்பட்டவன் யாரா இருக்கிறான்? நீதிமானாய் மாறுகிறான். ஆமென் சொல்லுங்களேன். விசுவாசிக்கிறவன் நீதிமான், சுத்திகரிக்கப்பட்டவன். அடுத்த மூன்றாவது யார் நீதிமான்னு சொல்றேன்? கலாத்தியர் புஸ்தகத்துல நாலாம் அதிகாரத்துல, சாரி, ரெண்டாம் அதிகாரத்துல 21ஆம் வசனம்.
நான் தேவனுடைய கிருபையை விருதாவாக்குகிறதில்லை.
நான் தேவனுடைய கிருபை என்ன ஆகுறது இல்லையா? விருதாகிறதா வேஸ்ட் ஆக்க மாட்டேன்னு சொல்றார். என்ன ஆக்க மாட்டாரா? இல்ல இல்லையா சொல்லுங்களேன். நான் தேவனுடைய கிருபை என்ன ஆக்க மாட்டேன்? விருதாக்குறது இல்லை.
நீதியானது நியாய பிரமாணத்தினாலே வருமானால்
நியாயப்பிரமாணம் என்ன தெரியுமா? கர்த்தருடைய சட்ட திட்டங்கள், முன் புதிய ஏற்பாடு பழைய ஏற்பாடு. நீதி நியாய பிரமாணத்தினால் வருமானால்,
கிறிஸ்து மரித்தது வீணாயிருக்குமே.
அல்லேலூயா சொல்லுங்களேன். நியாய பிரமாணத்தின் மூலம் நான் நீதிமானாய் மாறுகிறேன்னா இயேசு எனக்காக செத்ததே வேஸ்ட்ன்றாரு பவுல். அப்போ நீதிமான் எங்கன்னு தெரியுமா வருது? இயேசுவின் சிலுவையின் பாடு மரணம் மூலம் அவர் நம்மை நீதிமானாய் மாற்றுகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? விசுவாசத்தினால் நீதிமான், சுத்திகரிக்கப்பட்டதினால் நீதிமான், இயேசுவின் சிலுவை மூலமாய் நான் நீதிமானாய் மாறுகிறேன். நான்காவதாக ரோமர் 10:10.
நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும்,
நீதி உண்டாக எங்க விசுவாசிக்கப்படும்? இருதயத்தை விசுவாசிக்கப்படும்.
ரட்சிப்புண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும்.
ரட்சிப்பு உண்டாக வாயினால விசுவாச அறிக்கை பண்ற பத்தியா, அறிக்கை மூலம் நீ நீதிமானாய் மாறுகிறாய். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? இந்த நாலாவது பாயிண்ட் மட்டும் சொல்றேன் பாருங்க. அறிக்கை மூலமா நீ என்ன ஆகுற? எப்படி நீதிமானாய் மாற? வேதம் சொல்ற பலவீனன் தன்னை பலவான் என்று சொல்லுவான். நான் வியாதியாக்கிறேன், நான் வியாதியாக்கிறேன், நான் வியாதியாக்கிறேன், என்ன இருப்பேன் சொல்லுங்களேன்? சத்தமா சொல்லுவோமா?
நான் செத்துற போறேன், நான் செத்துற போறேன்னு தான் ஆவான். ஏன்னா மரணமும் ஜீவனும் எங்க இருக்குது? நான் வாழ போறேன்னா நீ என்ன பண்ணுவ? நான் பாவின்னா என்ன பண்ணுவ? நான் பாவி, நான் பாவி, நான் பாவி. உன் மைண்டை நீ பாவம் பண்ண, நம்ம ஆல்ரெடி பாவி தானே. 10ல இது ஒன்றா இருக்கட்டும். பழைய ஏற்பாடுல நம்மளை எப்படி தெரியுமா கூப்பிடுறாங்க? எபேசியர் 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம்.
தேவனுடைய சித்தத்தினாலே இயேசு கிறிஸ்துவினுடைய அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசுவிலே கிறிஸ்து இயேசுவுக்குள் விசுவாசிக்கிறவர்களாய் இருக்கிற பரிசுத்தவான்களுக்கு எழுதுகிறதா.
ஆ ஆ விசுவாசி என்ன சொல்றாரு ஆண்டவரே? சொல்ல என்ன சொல்றாரு? வாயில வருதா பாரு. உள்ள அவ்வளோ வந்து மனசை கட்டி வைக்க. நம்ம எங்க பரிசுத்தவான்? நான் டெய்லி ஒரு வாட்டி அறிக்கை பண்ண, நான் பரிசுத்தவானா இருக்கிறேன். அதுதான் நம்ம பரிசுத்தவான். நான் பாவினா எங்கே தான் இருப்பேன் சொல்லுங்களேன்? நான் வேத அடிப்படையில் தான் பேசுகிறேன். வேதம் என்னை பரிசுத்தவான் நான் நினைக்கிறேன். நான் எப்படி தான் இருக்கிறேன்? அதுக்காக நான் பரிசுத்தவான் எல்லார்கிட்டையும் காமிக்காத. நீ நம்பு முதல்ல பரிசுத்தவான். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்போ நீதிமான் சிரசு என்ன தங்கம்? ஆசீர்வாதம் என்ன கொண்டு வரும்? அதுல என்ன இருக்காது? அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்போ நான் நீதிமானாக என்ன பண்ணணும்? ரெண்டாவது, மூணாவது சிலுவையை நம்பணும், அதை விசுவாசிக்கணும். நாலாவது அறிக்கை பண்ணணும். ஏழு ஜெபிக்க போகிறோம். 4 வாரம் தொடர்ந்து 4 காரியங்களை ஒவ்வொரு வாரமாக தியானிக்க போகிறோம். விசுவாசத்தை குறித்தோம், சுத்திகரிப்பை குறித்தோம். கையை உயர்த்தி ஜெபிக்க போகிறோம். கர்த்தர் சமூகத்தில் ஒப்பு கொடுத்து ரீமா ஷாக்கா மணி ரபௌல ஹந்துர பயலா துன மா ஷகபுரு லதன சரோ பெலஹ மதுனமி ஆகமரமா சந்தர பல பௌதுன அல்கரபனம சந்தர பல தினம் எல்லாம் வாய் திறந்து ஜெபம் பண்ணுவோமே. கொஞ்ச நேரம் கர்த்தர் சமூகத்தில் ஒப்பு கொடுத்து ரீகாரா சகுமானா ரசந்தா தீர பல பௌதன அஸ்ம ரதுன சந்தர பல தினம ஆண்டவர் நாமத்தினால் ஜெபிக்கிறேன்.